அத்தியாயம் இரண்டு. அதெப்படி இப்படி பாவமாக வேற முகத்தை வச்சுக்கிற? யாழினி அடிப்பதை நிறுத்திவிட்டு கேட்க, என் முகமே அப்படி தாண்டி என்றான் இன்னும் பாவமாய். அங்கே ஒரு குடும்பத்தை பிரித்து விட்டுட்டு உனக்கு எகத்தால வேற, உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. நான் தான் சொன்னேனே, அவன் ரொமான்ஸ் தான் பண்ணுவான்டி சத்தியமாக. வேணும்னா பாரு, இப்போவே ஃபோன் பண்ணுறேன், அவன் ஃபோனை எடுக்கவே மாட்டான். அப்போவாவது நம்புவியா? ஒன்றும் தேவையில்லை என்றவள், அப்போது சாவு பற்றி பேசும்போது எனக்கு என்ன அப்படின்னு இருந்துட்டு இப்போ என்ன பையனை மீட் பண்ணணும்னு சொல்கிற? பிரச்சனை ரொம்ப பெருசா என்றாள் உள்ளடங்கிய குரலில். அப்படிதான் தெரியுது யாழினி, இந்த சாவு பின்னாடியெல்லாம் ரொம்ப பெரிய மர்மம் இருக்கிறது போல இருக்கு. அதான் அவனை வர சொல்லலாம்னு நினச்சி ஃபோன் பண்ணேன். எனக்குமே அப்படிதான் விக்கி தோணுது. போன வாரம் டீ கடை மாரியப்பன் பொண்ணு இறந்ததே, அதெல்லாம் இப்போ நினச்சாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபீல் பண்ணாத யாழினி, எல்லா பிரச்சனைக்கும் முடிவு ஒன்று இருக்குது, நாங்கள் பார்த்துக்குறோம். காலையில் எப்படியும் உன் பையன் வந்துடுவான், நீ இப்போ தூங்கு. வர சொல்லலாம்னு தானே நினச்சிங்க, அதுக்குள்ளே எப்படி அவன் வருவான்? வந்துடுவான், எனக்கு தெரியும் அவனை பற்றி என்றிட அவள் படுத்துக்கொண்டாள். விக்கி மட்டும் ஃபோனை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். அவன் பின்னோடு வந்த ஆத்மா எதிர் வீட்டு வாசலில் அமர்ந்து இவனது வீட்டினைத்தான் எதிர்நோக்கி இருந்தது. அனிருத், இங்கே வா. ஆவியை கை காட்டி அழைத்தான். கண்கள் மின்ன வேகமாய் விக்கியின் அருகே வந்தான் அனிருத். நான் உங்கள் கண்ணுக்கு தெரிகிறேனா? நான் பேசுறது கேட்குமா உங்களுக்கு? தெரிகிறதால தானே என்னை ஃபாலோ பண்ணி வந்திருக்க, ரைட்? சரிதான். என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் நான் உன்கிட்ட சொல்லணும் அனிருத், தற்கொலை பண்ணிக்கிறது தப்பு தானே? அந்த தப்பை ஏன் பண்ண? அரவிந்த் பாவம் தானே, சாகுறப்ப அவங்க யாருமே உனக்கு ஞாபகம் இல்லையா? எங்களையெல்லாம் தெரியுமா? எப்படி தெரியும்? தெரிஞ்சுக்கிட்டேன், இதோ இப்படி. ஃபோனை காட்டினான். அதில் அவனது முகநூல் ஐடி காட்டி கொண்டிருந்தது. ஓ, தப்பு தான், அரவிந்த் பாவம், என்னால் அவன் இப்போ வேதனைப்படுறத பார்க்கவே முடியலை. அதான் அவனை தூங்க வச்சுட்டு வந்தேன். அவன் மட்டுமா, ஒட்டுமொத்த குடும்பமே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு செத்த பிறகும் இதெல்லாம் பார்க்குறப்போ வலிக்குது. கவலைப்படாத, இப்போ சொல்லு, என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா? மீண்டும் அதே கேள்வி கேட்டான் விக்கி. இல்லை, தலையாட்டினான். எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லையா? பின்ன ஏன் வாசல்லே உட்காந்து என் வீட்டையே பார்த்துட்டு இருக்க? தெரியலை, ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் அது எனக்கு ஞாபகத்துக்கே வர மாட்டேங்குது. செத்துட்டா மெமரி லாஸ் எல்லாமே ஆகும், ஆனால் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஞாபகம் இருக்குதானே? அதான் எனக்கும் குழப்பமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் தற்கொலை எல்லாம் பண்ணிக்கலை.
ஊருக்கு வெளியே ஆலமரத்து கிளையில தூக்கு போட்டு இறந்துருக்க அனிருத். அது எப்படி தற்கொலை இல்லைன்னு சொல்கிற? உன் சாவுக்கு பின்னாடி வேற யாரும் காரணமாக இருக்காங்களா? விக்கியின் முகம் தீவிரமானது. அவனோ அதற்கு பதில் அளிக்காமல், உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா என்றான். விக்னேஸ்வரன். விக்கினே நீ கூப்பிடலாம். விக்கி, எனக்கு அந்த ஆலமரத்துக்கிட்ட வரைக்கும் போனது ஞாபகம் இருக்குது. அடுத்து பார்த்தா அரவிந்தோட அழுக சத்தம் கேட்குது. என் உடம்பு முன்னாடி நின்று குடும்பமே அழுதுட்டு இருக்காங்க. அப்புறமா தான் நான் செத்துட்டேன்னு எனக்கு விஷயம் புரியுது. கேப்பில் என்ன நடந்ததுன்னு தெரியல. கண்டுபிடிச்சிடுவோம் என்றவன் மொபைலை பார்த்து கொண்டே அமர்ந்தான். அவனுக்கு அருகே கை காட்டி அனிருத்தை அமரச் சொல்ல அவனும் உட்கார்ந்தான். சிரிடா, அனிருத் மொபைலை உயிர்ப்பித்து அவன் சொல்ல, செல்ஃபியா விக்கி? அவன் தோளில் கை போட்டு கொண்டான். வெகு காலமாய் பழகியது போல் இருந்தது அவனுக்கு. இது வரைக்கும் நானும் நிறைய பேய் கூட பேசியிருக்கேன்டா. ஆனால் ஒரு பேய் கூடயும் ஃபோட்டோ எடுத்துக்கவே இல்லை. பேய் குத்தாகிடாது, அதான் நல்லா இருக்குல்ல. ஏண்டா பேயை ஃபோட்டோ எடுத்தால் அதில் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. நீ என்ன என்னை விட ரொம்ப அழகாக தெரிகிறியே, இது சரியில்லையே. உங்களுக்கு வயசாயிடுச்சு, ஒருவேளை நானும் வயசானால் இப்படி மாறிடுவேனோ என்னவோ. வயசை பற்றியெல்லாம் பேசுன உன்னை சுடுகாட்டில் விட்டுட்டு வெளியவே வர முடியாதபடி பண்ணிடுவேன். சரி, உன்னை பற்றி சொல்லு. எனக்கு அரவிந்த் அம்மா அப்பாவை விட ரொம்ப க்ளோஸ். அவனுக்கும் அப்படிதான். ட்வின்ஸா, ஸோ எப்போவும் ஒன்றாவே இருப்போம். அவன் தான் ரொம்ப கஷ்டப்படுவான். ச்சே பாவம். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் புதுசாக ஒரு சாஃப்ட்வேர் க்ரியேட் பண்ணிகிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட முடிக்கிற ஸ்டேஜ். பட் திடீர்னு எல்லாமே கரப்ட் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப டிப்ரெஷன். அதை என்னால் எதிர்கொள்ளவே முடியலை விக்கி. அரவிந்த் அதுக்கெல்லாம் அசரலை, விடுடா பார்த்துக்கலான்னு தைரியமாக இருந்தான். எனக்கு அதுவே மண்டைக்குள்ளே ஓடிட்டு இருந்தது. அடுத்து அடுத்து ஆலமரம், கொலை, ச்சே பெணம். தலையை பிடித்து கொண்டான். சரி சரி, பொறுமையாகவே உனக்கு என்ன நடந்ததுன்னு நம்ம கண்டுபிடிப்போம், ஓகேவா? உங்களுக்கு பயமாகவே இல்லையா விக்கி? எதுக்கு பயம், உன்னை பார்த்தா என்று சிரித்தான். அந்த சிரிப்பில் தானும் சிரித்தவன், என்ன இருந்தாலும் நான் பேய், கொஞ்சமாவது நீங்கள் பயப்படணும்ல என்றதும் விக்கிக்கு இன்னும் சிரிப்பு வந்தது. நீ பேயா? டேய், பார்க்கவே பாவமாக இருக்கு அனிருத். உன்னை சூட அடித்து பேய்தான்னு சொன்னால் கூட எவனும் நம்ப மாட்டான். கிண்டலா விக்கி? கடுப்பேறியது அனிருத்திற்கு. அதாவது தெரியுதே, இங்கே பார், பேய்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? கண்ணு இப்படி வெளியே வந்துடணும், நாக்கு ரொம்ப நீளமாக இருக்கணும், கை கால் எல்லாம் சும்மா இவ்வளோ நீளத்துக்கு போகணும், உடம்பெல்லாம் அழுகி பார்க்கவே விகாரமாக இருக்கணும், சோத்தில் தலைகீழாக நடக்கணும், சட்டுன்னு மூஞ்சிக்கு முன்னாடி வந்து பயம் காட்டணும், வாய்ஸ் கேட்டாலே உள்ள கிடு கிடு கிடுன்னு நடுங்கணும், அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கணும். இப்படி பால் குடிக்கிற மாதிரி முகத்தை வச்சுட்டு ம் செட் ஆகலை செட் ஆகலை. யாரா உனக்கு பேய் கெட்டப் கொடுத்தது? என்ன பார்க்குற? இல்லை, சுடுகாட்டை விட்டு தாண்டும் போது ஒரு ஆவி சொல்லுச்சு. என்னன்னு? உனக்கு முன்னாடி போகிற ஆள் கொஞ்சம் விவகாரம் பிடிச்சவன், பேசின ரெண்டு நிமிஷத்தில் பைத்தியம் பிடிக்க வச்சுடுவான், போகாதன்னு.
நான் தான் கேட்கல. பாத்தியா, அதுதான் ஐயாவோட பெருமை. இன்னும் நீ தெரிஞ்சிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு அனிருத் கண்ணா. அம்மா அப்படி தான் கூப்பிடுவாங்க விக்கி. அவன் தோள் சாய்து கொண்டான் அனிருத். விக்கி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? அவனோடு சகஜமாக பேசும் அளவிற்கு அனிருத் வந்துவிட்டான். சொல்லுடா, செய்கிறேன். அரவிந்த் ரொம்ப தனியாக ஃபீல் பண்ணுவான். நீ அவன்கிட்ட பேசுறியா? அவன் கொஞ்சமாச்சும் நார்மலாவான். எனக்கு உன்கிட்ட பேசுனது ரொம்ப பெரிய ரிலீஃப் தருது. ஓகே, நாளைக்கு பேசுகிறேன். நீ போய் அவன்கிட்ட இரு என்றதும் அவன் எழுந்து நடக்க, பேய்னா உடனே மறையணுண்டா, உன்னையெல்லாம் வச்சுட்டு ம் செட் ஆகலை செட் ஆகலை என்று கலாய்க்க, ஓ சாரி, நான் பேயில மறந்துட்டேன் என்று மறைந்து போனான் அவன். மறுநாள் அம்மன் புறத்தினுள் ராவணனின் வண்டி நுழைந்திருந்தது. அவனது முகமோ ஒருவித யோசனையில் ஆழ்ந்திருந்தாலும் கவனம் சாலையின் மீதே பதிந்திருந்தது. நேற்று இரவு நடந்தது வேறு அவன் யோசனைக்குள் குடிபெயர்ந்திருந்தது. அன்று அருஞ்சுனை காத்த ஐயனார் கோவிலுக்கு அரசன் சீதாவின் குழந்தைக்கு மொட்டை போட வந்தபோது பார்த்திருந்த கருப்பு நிற பூனை நேற்று விக்கி பேசிய பிறகு அவனது கண்ணில் தட்டுப்பட்டது. அதிலிருந்தே அவனுக்கு அந்த யோசனைதான். அதனாலேயே தான் அடுத்து விக்கியிடம் பேசாமலேயே அங்கிருந்து கிளம்பியிருந்தான். விக்கி என்றவாறு உள்ளே நுழைய, ராவணா வாடா அழைத்தபடி வந்தாள் யாழினி. அம்மா எப்படி இருக்கீங்க? எனக்கென்ன நல்லா இருக்கேன்டா. ஓ விக்கிப்பா காலையிலே வந்து நிற்பான் பாருன்னு சொன்னாங்க, வந்துட்டியேடா. உங்களையெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்லையா அம்மா, அதான் வந்துட்டேன். விக்கி எங்கே? பின்னாடி இருக்காங்க. சரிம்மா, நான் போய் பார்க்குறேன். விக்கியை பார்க்கும் ஆர்வத்தில் அவன் வேகமாக செல்ல, விக்கியோ, டேய் நான் தான் வர்றேன்னு சொல்லியிருந்தேனடா, நீ எதுக்கு இப்போ அழுது வடிஞ்சிட்ருக்க, என்னாச்சு என்று அதட்டி கொண்டிருந்தான். அதிலே புரிந்தது பக்கத்தில் இருப்பவன் வசமாக விக்கியிடம் சிக்கியிருக்கிறான் என்று. விக்கி இந்தா வந்துட்டான் பாரு என் சிங்கக்குட்டி, இதுக்கு மேலே நீ அழுதன்வை மறுபடியும் உன்னை கட்டி தொங்க விட்டுடுவேன். என்ன விக்கி, யார் இது? அனிருத்டா, ஃப்ரெஷ் ஆவி. உனக்குனே வந்து சிக்குவாங்களோ, என்ன செய்யறது, சேவை செஞ்சே பழகிட்டேன்டா இந்த விக்கி. அண்ணா இவர் பேசியே என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறார், காப்பாத்துங்க. அவன் அப்படிதான், நீ ஃப்ரீயாக விடு. அது இருக்கட்டும், பொங்கல் எங்கடா? நான் வெள்ளனவே கிளம்புனதால அப்பாவை போய் பார்த்துக்க சொல்லிட்டேன். இப்போ என்ன, நம்ம ஐயனாரை பார்த்துட்டு பொங்கல் சாப்பிட்டு வருவோம் வா. இல்லை ராவணா, காடாத்த போகணும், நான் போயிட்டு வரேன், வாடா போகலாம். நானுமா, நான் இங்கேயே இருக்கேனே அனிருத் சொல்ல, அடே உனக்கு தாண்டா பால் ஊற்றுவாங்க, வந்து தொலை, நீ பேய்ங்கிறதே மறந்துடுற, இதெல்லாம் நல்லா இல்லை, கம்முன்னு வாடா. ராவணா நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, நான் வந்துடுறேன் சரியா? அவனை இழுத்து கொண்டு விக்கி கிளம்ப ராவணன் அனிருத்தையே அழுத்தமாய் பார்த்தபடி நின்றிருந்தான். சேட்டை தொடரும்.